அதாவது sengottaiyan வந்து விஜய் கட்சி இணைஞ்சது வந்து ஒன்றும் புதுசு இல்லை.
sengottaiyan ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது.
எங்கேயாவது போய் சம்பாதிக்கணும், அதான் வேற ஒன்றும் இல்லைங்க.
ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் வளர்த்த கட்சியை ஒரு சிங்கிள் மேன் ஒன்றரை கோடி பேர் இதை காலி பண்ணிட்டார்.
மெயின் குரூப்பு கொடுத்த அஜெண்டா கரெக்டாக அவங்க செய்கிறாங்க.
செந்தில் பாலாஜிக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நபர் தான் sengottaiyan. கடவுள் வந்து அவதாரம் எடுத்து கொடுத்துட்டாரு.
விசில் அடிக்கிற கேங்கெல்லாம் இதில் இருக்கும், விசில் அடிக்காத கேங்கெல்லாம் அங்கே இருக்கும்.
sengottaiyan தவெகவில் இணைஞ்சிருக்கார்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இது தவெகவுக்கு பிளஸ்ஸா மைனஸா?
தவெகவுக்கு ப்ளஸ் தான். ஏன் மைனஸ்? யார் வந்தாலும் ப்ளஸ் தான். அதில் மைனஸுக்கெலாம் வேலையே இல்லை. ரெண்டாவது எதிர்பார்த்தது.
அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஏன் சார்?
sengottaiyan ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது.
ஓகே.
அது மாதிரி டிவிக்கே அதனால் ஒரு பெரிய இம்பாக்ட் ஒன்று கிடைக்க போகிறது ரெண்டு பேருக்கும்.
அனுபவப்பட்ட ஒரு sengottaiyan, கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு தவெகவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான்.
ஓகே. அதிமுகவுடைய வாக்குகளை கவருவாங்களா அப்ப தவெக?
அஃப்கோர்ஸ் sengottaiyan எங்கெல்லாம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்காரோ அது வந்து கண்டிப்பாக தவெகவுக்கு வரும், கிடைக்கும்.
என்னன்னா எங்கேயாவது போய் சம்பாதிக்கணும், அதாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. எங்கேயா பவர் வருமா, அங்கே போய் ஏதாவது போர் கிடைக்குமா, ஏதாவது மினிஸ்டர் கிடைக்குமா, அங்கேருந்து ஏதாவது ஆட்டோ போடலாம். இதுதான் வர sengottaiyan பெரிய தியாகி.
அப்ப விஜய் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்றீங்க, அங்க போனா எப்படி அமைச்சர் பதவி கிடைக்கும், பதவி கிடைக்கும்?
அதாவது ஒன்று கூட்டணி ஏதாவது வந்து ஒன்று ரெண்டு சீட்ல வின் பண்ணிட்டா அது டேஸ்ட் பண்ணுறது தான்.
ஓகே ஓகே.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் அதுதான் மேடம். இவர் வந்து அதாவது பிரிஞ்சவங்களை ஒன்றிணைக்க மாட்டேன், நான் தான் தான் தான்ற அகம்பாவத்தில் இருக்கார் அவர். அதனால் அந்த கட்சியை வந்து ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் வளர்த்த கட்சியை ஒரு சிங்கிள் மேன் ஒன்றரை கோடி பேர் இதை காலி பண்ணிட்டார். அதாவது இவர் ஒரு ஆள் எடுத்துக்கிட்டு தொண்டன் சொல்கிறான் தொண்டன் சொல்கிறான் எப்படி, நானே இப்போ ஒரு தொண்டன் வச்சுங்க, எனக்கு வந்து இவர் செய்கிறது பிடிக்கல.
மெயின் குரூப்பு கொடுத்த அஜெண்டா கரெக்டாக அவங்க செய்கிறாங்க. அவங்க கொடுத்த அசைன்மெண்ட்டு கரெக்டாக செய்கிறாங்க.
யார் அந்த மெயின் குரூப்?
மெயின் குரூப் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மெயின் குரூப் கொடுத்ததுல தான் அவர் அசைன்மெண்ட் தான் இது.
செங்கோட்டையனுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்
அவர் தான் சொல்லியிருப்பார். ஏற்கனவே ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க, அதில் ஃபெயிலியர் ஆகிட்டாரு. சரி இதையா செய்யான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதில் போய் போ இருக்கிற பெரிய ஆளுங்களை வச்சு அவரை வச்சு ஜெயிச்சுட்டு நம்ம எப்படியாச்சும் நாங்கள் எப்படி உள்ள தீம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடணுன்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
ஓகே.
அதாவது sengottaiyan வந்து விஜய் கட்சி இணைஞ்சது வந்து ஒன்றும் புதுசு இல்லை. அது வந்து அதிமுக வந்து எல்லா அணியையும் ஒன்றா இணைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாது. அதுக்காக வந்து டைம் கொடுத்தாது. பத்து நாள் கெடு வச்சுருந்தாரு. அதுக்கு எடப்பாடிக்கு அவர் கேட்கல. அப்போ என்ன சார் டெல்லி போனாது. டெல்லி போயும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்து அவங்க அவங்களால பண்ண முடியலை. அப்போ ரெண்டு பக்கமும் அவர் சைன் பண்ண முடியலை. இங்கேருந்து சைன் பண்ண முடியல, டெல்லி போயும் அவர் அதனால் என்ன பண்ணாது அப்படின்னா இதுக்கு மேலேயும் அவர் வெயிட் பண்ணுற ஆச்சுன்னு சொல்லிட்டு விஜய் கட்சிக்கு போயிட்டாரு.
ஓகே.
ஸோ விஜய்க்கு வந்து ஆளினால் விஜய்க்கு வந்து இது மாதிரி அனுபவப்பட்ட ஆளுங்க அவங்க கட்சியில் இல்லை.
ஸோ இவர் போனது அவங்களுக்கு அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எலெக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் அதை வழி நடத்துறதுக்கு வந்து விஜய்க்கு நல்ல ஆள் கிடச்சிருக்காங்க.
அதிமுக வாக்குகளை வந்து தவெக தான் கவர போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க ஏற்கிறீங்களா இல்லையா? அது உண்மைதானா? அப்படிதான் நடக்குமா?
சான்ஸே இல்லை.
ஏன்?
சான்ஸே இல்லை. எந்த கட்சியிலேருந்து இப்போது இதே திமுக கூட எடுத்துங்க, திமுகலேருந்து ஒரு நபர் ஒரு மினிஸ்டரோ ஒரு எம்எல்ஏவோ வெளியே போகிறாங்கனாக்கா திமுகவில் இருக்கிற ஓட்டெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? நான் திருப்பி கேட்குறேன், சொல்ல முடியுமா? முடியாது. அண்ணா திமுகவில் இருக்கிற ஓட்டு அவங்க ஓட் பேங்க் அது தனி.
ஓகே.
அதுலேருந்து இதில் வருதுனாக்கா ஒரு விளையாட்டாக சொல்கிறேன், அது ஒரு சீரியஸாக கூட எடுத்துக்கலாம். விசில் அடிச்சுன்னு சுற்றி இருக்கிறாங்களே அந்த கேங்கு தான் அதில் இருக்கும். விசில் அடிக்கிற கேங்கெல்லாம் இதில் இருக்கும், விசில் அடிக்காத கேங்கெல்லாம் அங்கே இருக்கும்.
இப்போ வர நடிகர்கள் பூரா நேராக வரும்போதே சொர்க்கத்துலேருந்து வர மாதிரி வராங்க. அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. திமுக ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதிமுக ஒரு ஓட் பேங்க் இருக்குது, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அந்த ஓட் பேங்க் உடைக்கவே முடியாது யாரும்.
ஓகே.
அதை மீறி விஜய் ரசிகர்கள் போட்டால் மட்டும்தான். அப்போ விஜய் ரசிகர்கள் மட்டும் போடுறது என்பது விஜயை ஏணியில் ஏற்ற முடியாது.
ஓகே.
இது யதார்த்த உண்மை. இது தமிழ்நாடு வரலாறு அதான் சொல்லுது.
ஈரோடு இல்லை, கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சைடு ஃபுல்லாக அவருக்குன்னு ஒரு பெல்ட் இருக்குது. அதை கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நபர் தான் sengottaiyan. இப்போ டிவிகேக்கு அப்படி ஒரு ஆள் தேவைப்படுது. கரெக்டாக வந்து கடவுள் வந்து அவதாரம் எடுத்து கொடுத்துட்டாரு.
இல்லை, அதனால தான் சொன்னேன், sengottaiyan எங்கெங்கே பவர்ஃபுல்லாக இருக்காரோ அவர் வந்து Gobichettipalayam based, so in and around of that region டெஃபினட்டாக அவருக்கு வந்து ஃபேவரபிள் பீப்புளாக இருப்பாங்க.
ஓகே.
முப்பது முப்பத்தி மூணு வருஷமாக இந்த மாதிரி ஏடிஎம்கே இதுலேயே இருந்தவர் கண்டிப்பாக அந்த மக்களுக்கெல்லாம் பண்ணியிருப்பார். ஸோ ஃபேவரபிள் பீப்புள் இருக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த கட்சியோட ஆட்கள் அவரோட போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே.
எடப்பாடியே வெளியே போனால் கூட சரி, ஏடிஎம்கே அதுக்குன்னு தனி ஓட் பேங்க் இருக்குது. இது வந்து ஒன் மேன் இது இல்லை, மக்களாட்சி. மக்களாட்சி இருக்கும்போது மக்கள் டிசைட் பண்ணுறது தான் தலைவருங்கெல்லாம்.
ஓகே.
அப்போ தலைவர்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால மொத்த கட்சியினுடைய உறுப்பினரும் எல்லாமே அவர் ஒருத்தருக்கு சம்மந்தப்பட்டவங்களே கிடையாது, கட்சிக்கு சம்மந்தப்பட்டவங்க. இவங்க வெளியே போனாலோ செத்தாலோ அடுத்த தலைவர் வந்துடுவாங்க. அதனால் ஒருத்தர் போயிட்டாருன்றதுனால ஏடிஎம்கே பின்னால் போயிடுச்சு, டிஎம்கே பின்னால் போயிடுச்சு, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே. திமுக ஜெயிச்சிரும், போட்டி வந்து
அதெல்லாம் இல்லை, வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை மேடம். திமுக மேலே மக்கள் மத்தியில் ஹெவி அதிருப்தி இருக்குது. த்ரூ அவுட் ஸ்டேட்டு, ஒரு இடத்துல இல்லை, அதிருப்தி இருக்குது. அவங்க ஷோ பண்ணுறாங்க, பட் இருந்தாலும் வாய்ப்பே கிடையாது.
சோ அந்த வாக்குகளையும் விஜய் அறுவடை
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவார். ஏன்னா இப்போ வந்து என்னன்னீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கேக்கு மாற்று வரணுன்றாங்க. அந்த மாற்றை வந்து இந்த வாட்டி விஜய் சக்ஸஸ் பண்ணுவார்.
ஓகே.
ஆமாம், அதில் வந்து
அதற்கு ஒரு பலமா sengottaiyan அவர்கள் இருப்பாரா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பார். நான் தான் சொல்கிறேன், ஏடிஎம்கேவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஆக்சுவலாக இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆக ஆக இன்னும் ஒரு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் மந்த்துன்னே வச்சுங்களேன், வர வர ஃபுல்லாக ஏடிஎம்கே கரைஞ்சிரும்.
வெறும் எடப்பாடி அவங்க டிரைவர் தான் இருப்பாங்க.
நான் ஒரு சிக்ஸ் மந்த்து முன்னாலேயே நான் வந்து நியூமராலஜி பார்க்குறவன், நிறைய சேனலில் சொல்லியிருந்தேன். இப்போ முதல் கட்டமாக sengottaiyan வந்திருக்காரு. இதுக்கப்புறம் டிடிவி தினகரன் வர போகிறாரு, ஓபிஎஸும் இதுதான் ஜாயின் பண்ண போகிறாரு. அதாவது ஒரு ஆளை அடிக்க ஒம்பது பேர் சேர்றாங்க, ஒத்தொத்தரையும் இழுக்க போகிறாரு.
ம்
ஏடிஎம்கேல இன்னும் எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்கள். நான் ஃபைனல் நான் ஃபைனல் டச்சிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இபிஎஸ் மாத்திரம் தான் அந்த கட்சியில் இருப்பார்னு நினைக்கிறேன்.
இப்படி வந்தாங்கன்னா அதிமுக பலகீனமாகிறது மூலமா திமுகவுக்கு அட்வான்டேஜ் தானே, அதை ஏன் பாஜக பண்ணணும்?
ஆ- ஆமா, இப்போ அதிமுகவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சிட்டு தான் இப்போ விஜய்ன்ற இன்னொரு ஒரு சக்தியை உருவாக்கணும் அப்படின்ற நிலையை தானே இப்போ எடுத்திருக்காங்க.
ஓகே.
இப்போ அதிமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்ற நிலை இருந்ததில்ல. இப்போ இந்த ஒரு ஒரு கட்சி ஆதரவாளர்கள், பெரிய பெரிய கட்சி ஆதரவாளர் இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு தனிச்சு ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டு விஜய்க்கு கிடைக்குமே அப்படின்ற ஒரு நிலை இருக்குல்ல.
ம் ம்
இப்போ இவ்வளோ காலத்தில் நீங்கள் விஜய்க்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன், விஜய்ன்ற ஒரு ஒரு ஆள் மட்டும் தான் பொதுவாக தெரிஞ்சது. மற்றபடி குஷி ஆனந்துட்டு அவர் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பேர் தான். இப்போ இவர் சேர்ந்ததுனால இன்னும் ஒரு பல ஆஹ், அரசியல்வாதிகள் வந்து இதில் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, வாக்குகள் வரும். ஆனா
வாக்குகள் வரும், ஆனால் வெற்றி கனி ஆகுமான்றது சந்தேகம் தான்.
Okay okay.
சொல்லணும் இல்லைடா, நாலு பேர்கிட்ட சொன்னாதான்டா பரபரப்பாக இருக்கும். சரி இவர் வராரு, செங்குட்டம் வந்து பத்து ஐம்பது வருஷமாக இருந்தார், அந்த அம்மா கூட இருந்தாங்க, நல்லவங்க தான், இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. இருந்தார், இருந்தாலும் இப்போ விஜய் கூட போகிறாரு. விஜய் வரட்டும், புது ஆள் தான், நான் வேணான்னு நான் சொல்லலை. நாடு நல்லா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் வந்து நல்லபடியாக இருக்கட்டும். ஆண்டவங்க ஆண்டுட்டாங்க, புதுசாக வரவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்காக நாங்கள் சொல்ல, எங்களுக்கு பிரச்சனை அதுதானடா.
ம் மக்கள் பிரச்சனையை யாரு பேசுறாங்க? பேச மாட்டாங்கன்னு சொல்றீங்க, புரியுது.
ஆ மக்கள் பிரச்சனையை யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. நான் வருவேன் நீ வருவேன்னு முந்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. நாங்கள் கஷ்டப்படுற விவசாயம்லாம் வந்து நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.